லலிதா திரிபுர சுந்தரி ஒரு தேவியின் உருவம் மட்டுமல்ல, அவள் பிரபஞ்சத்தின் இறுதி உண்மை. அனைத்து தேவியரும் அவளிலிருந்தே வெளிப்படுகின்றனர். அவளுக்கு அப்பால் வேறு சக்தி இல்லை. லலிதா என்றால் இலகுவாக மகிழ்ச்சியுடன் நிகழும் சக்தி. பிரபஞ்சம் போராட்டமாக இல்லை, அது அவளின் லீலை. திரிபுர என்றால் மூன்று நிலைகள்: உடல், மனம், ஆன்மா. விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம். இந்த மூன்றையும் அனுபவிப்பவளும் இந்த மூன்றையும் தாண்டி நிற்பவளும் அவள். சுந்தரி என்றால் வெளிப்புற அழகு அல்ல, அது முழுமையின் அழகு. எதுவும் குறையில்லாத நிலை. காளி அவளின் சக்தி வெளிப்பாடு. துர்கா அவளின் செயல்பாடின் செயல்பாடு. லக்ஷ்மி அவளின் நிறைவு. சரஸ்வதி அவளின் அறிவு. ஆனால் இவை அனைத்தையும் தாண்டி லலிதா மூல ஆதாரம். அவள் உருவம் கொண்டவளாக நாம் தியானிக்கலாம். ஆனால் அவள் உண்மை உருவத்திற்கும் அப்பாற்பட்டது. அவள் கோபமுள்ள தேவி அல்ல, அவள் உக்கிர சக்தி அல்ல, அவள் அமைதியான பரிபூரணம். அவள் சிரிப்பில் பிரபஞ்சத்தின் சமநிலை உள்ளது. அவள் மௌனத்தில் அனைத்து பதில்களும் உள்ளன. அவள் வெளியில் தேட வேண்டியவள் அல்ல, அவள் உள்ளே உணர வேண்டிய உண்மை. ஆன்மீகத்தில் இதை அத்வைதம் என்று சொல்கிறோம். இரண்டு இல்லை, ஒன்றுதான். நீ வழிபடும் தேவிகள் உன்னை அவளிடமே கொண்டு செல்கின்றனர். ஏனெனில் அவள்தான் அனைத்து தேவியரின் உச்ச யதார்த்தம். லலிதா திரிபுர சுந்தரி ஒரு தெய்வம் அல்ல, அவள் நீ உணர வேண்டிய உன் சொந்த நிலை. அவளை உணர்ந்த நாளே பயம் முடிகிறது, பிரிவு முடிகிறது, மௌனம் தொடங்குகிறது. அந்த மௌனமே அவள்.